ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற இன்ப நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். நாம் தொடர்ச்சியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுத்திருக்கிற அதிகாரம் குறித்து தான் நாங்கள் பார்த்தோம். தொடர்ச்சியாக சத்துருவை மேற்கொள்ளுகிற அதிகாரம், நோய்களை குணமாக்குற அதிகாரம், பிசாசுகளை துரத்துகிற அதிகாரம் கொடுத்திருக்கிற ஆண்டவர் மட்டுமல்ல, நம்மளுக்கு பண்படுத்தவும் காக்கவும் அதிகாரம் கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தரே இந்த பூமியில நம்ம பண்படுத்துறதுக்கும் பூமியை காக்கிறதுக்குமான அதிகாரம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அங்கே பார்க்கிறோம், ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் சொல்லுகிறது, நிலத்தினுடைய சகல விதமான செடிகளும் பூமியின் இன்னும் உண்டாகவில்லை, நிலத்தினுடைய சகல விதமான பூண்டுகளை இன்னும் முளைப்பிக்கவில்லை. ஏனெனில் தேவனாகிய கர்த்தர் பூமியில் இன்னும் மழையை பெய்ய பண்ணவில்லை, நிலத்தை பண்படுத்த மனுஷனும் இருந்தது. நல்லா கவனிங்க, மழையும் பெய்யல, நிலத்தை பண்படுத்த மனுஷனும் இல்லை. அதனால அங்கே ஒன்றும் முளைக்கல, ஒன்றும் வளரல. ஆனால் 15வது வசனம் எங்களுக்கு அழகா சொல்லுகிறது ஒரு காரியத்தை. தேவனாகிய கர்த்தர் மனுஷனை ஏதேன் தோட்டத்தில் அழைத்து கொண்டு வந்து அதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார். அல்லேலூயா. மனுஷனை படைத்த ஆண்டவர் இந்த பூமியில் உள்ள நிலத்தை பண்படுத்துகிறதுக்கும் காக்கிறதுக்குமான அதிகாரத்தை கொடுத்து அவனை அங்கே வைக்கிறார். அல்லேலூயா. ஆகவே பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த பூமியில ஒவ்வொரு காரியங்களை பண்படுத்துறதுக்கான அதிகாரம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை காக்கிற அதிகாரம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய விளைவின் பலனை அனுபவிக்கிற அதிகாரம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே நாம் என்ன செய்ய வேண்டும்? அவைகளை பாதுகாக்கணும், காக்கணும், நம்ம பண்படுத்தணும், அதனுடைய பலனை நம்ம புசிக்கணும். ஏனென்றால் 128ஆம் சங்கீதம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். உன் கைகளின் பிரியாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மை உண்டாயிருக்கும். பாருங்க பிரியமான, நமக்கு கொடுத்திருக்கிற இதெல்லாமே நமக்கு கொடுத்திருக்கிற அதிகாரம், பண்படுத்தவும் காக்கிறதுக்கும் கொடுத்த அதிகாரம். அப்ப எவன் கர்த்தருக்கு பயந்து அந்த காரியத்தை கைகளின் பிரயாசத்தை பிரயாசப்படுவானோ, பூமியில எவ்வளவு பிரயாசப்படுவானோ, அவன் நான் என்ன செய்வான்? அந்த பிரயாசத்தை பலனை சாப்பிடுவான் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே நம்ம பிரயாசத்தின் பலனை புசிக்கிறதுக்கான அதிகாரம் பெற்றவர்கள், பூமியில பிரயாசப்படும்படி பிரயாசம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். 10வது அதிகாரம் நீதிமொழிகள் 10வது அதிகாரம் 16வது வசனம் சொல்கிறது, நீதிமானுடைய பிரயாச ஜீவனை பிறப்பிக்கும். அப்ப நீதிமானுடைய பிரயாசம் என்னதை உண்டாக்குமா? ஜீவனை பிறப்பிக்கும், அது அழிவை உண்டாக்காது. ஆதாமே ஏவாளையும் ஆண்டவர் உண்டாக்கி அவர்களை வைத்து என்ன செய்கிறார்? பண்படுத்துறதுக்கு காக்கிறதுக்கு அதிகாரம் கொடுக்கிறார். ஆகவே கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம பிரயாசப்படுகிறது ஒன்று வீணாய் போவதில்லை. 1 கொரிந்தியர் 15:58 சொல்கிறது, ஆகையால் எனக்கு பிரியமான சகோதரரே, கர்த்தருக்குள் நீங்கள் படுகிற பிரயாசம் விருதாவா இராதென்று அறிந்து என்ன செய்யணுமா? நம்ம என்ன செய்யணுமா? உறுதிப்பட்டவர்களாயும் அசையாதவர்களாயும் கர்த்தருடைய கிரியைகளை எப்பொழுதும் பெறுகிறவர்களாக இருப்பீராக என்று சொல்லுகிறார். அவ நம்ம கர்த்தருக்காக படுகிற பிரயாசம் ஒரு நாளும் என்ன செய்யாது? விருதாவாய் போகாது. பூமியில நம்ம கர்த்தருக்காக படுகிற எந்த பிரயாசமும் விருதாவாய் போகாது. ஏனென்றா அவரே நமக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார். பூமியின் பலனை புசிக்கிறதுக்கு, பூமியை பண்படுத்தவும் காக்கிறதுக்கும், கையின் பிரயாசங்களை நாங்கள் புசிக்கவும் நமக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறபடினாலே நாம் அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி பூமியில நம்ம ஆசீர்வாதத்தை கொண்டு வர வேண்டும். நம்முடைய பிரயாசம் பூமி ஆசீர்வதிக்கும், நம்முடைய பிரயாசம் நம்மை ஆசீர்வதிக்கும். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் தாம் உழவருக்கு தந்தருள்வாராக. God bless you all.